வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பாலும் 105 லிட்டர் எருமைப்பாலும் உள்ளது. இவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இரு வகையான கலங்களை அடைத்து விற்க விரும்புகிறார். இவ்வாறு விற்பதற்கு தேவைப்படும் கலனின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க 29/1/2023. ஸோ இது ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு கீவேர்டு என்னன்னா, இந்த மாதிரி அதிகபட்சம், அதிகமான, அந்த மாதிரி மேக்சிமம் அப்படின்னு கொஷினில் கேட்டுட்டாவே இருக்கிற மதிப்புக்கு கொடுக்கிற வேல்யூக்கு HCF கண்டுபிடிங்க. ஐயோ, HCFனா கஷ்டமே வேணாம், ரொம்ப ஈஸி. முதல்ல இந்த 175ஐயும் அதுக்கப்புறம் 105ஐயும் எடுத்துக்கிறேங்க. எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு டானா வகுத்தல் போடுறேன். நீங்களே பாருங்க, இது எந்த வாய்ப்பாடில் இந்த ரெண்டு நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வகுப்படுற மாதிரி வரும். அந்த வாய்ப்பாடை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். ரெண்டுத்துலையுமே கடைசி கடைசி 5 இருக்கிறதால இது அஞ்சா வாய்ப்பாட்டில் வருங்க. அப்போ 3 5 5, 17ல் 15 போயிடுச்சு, மீதி 2 இருக்குது. பக்கத்தில் போட்டால் 25ன்னு இருக்கும். ஐயஞ்சு 25, அவ்வளோதான். அடுத்ததுங்க பாருங்க, இப்போ ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5. ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்களேன், இந்த 35 21 இந்த ரெண்டு நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு யோசித்து பார்த்தா ஏழாம் வாய்ப்பாடில் வருதுங்க. அதாவது இது 35ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐ 7, அதாவது ஏழாம் வாய்ப்பாடில் ஐ 7 35, அதுக்கப்புறம் 3 7 21. ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? சூப்பர். இப்போ அடுத்ததா இந்த 5 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு பார்த்தா வராது. அப்போ முடிஞ்சிருச்சு. இந்த சைடில் வந்துச்சுல்ல 5 7, இது ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்குங்க, அவ்வளோதான் ஆன்சர். அப்போ ஐ 7 35, அப்போ 35 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஃபார்முலாலாம் கிடையாதுங்க, சிம்பிளாக போடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த டைப்பில் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் எல்சிஎம் HCFல இப்போ நான் நடத்துறது HCF base பண்ணி தான் நடத்த போகிறேன். இதில் 20/4/2023 TNPSCல கேட்டான். அதுக்கு அடுத்ததான் 29/1/2023 TNPSCல கேட்டான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 5/10/2023லையும் 8th new புக்லையும் இருக்குது. சூப்பர். அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, 6th new புக்லையும் 9/9/2023லையும் கேட்டிருக்கான். அடேங்கப்பா. அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 27/5/2023 கேட்டிருக்கான். பாருங்க, 2023 எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது 6th new புக்ல இருக்குது, 2022 TNPSCல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஃபைனல் கொஸ்டின் 8th new புக்ல இருக்குதுங்க. இன்னும் இருக்குதான்னு கேட்டா இன்னும் ஒரு கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா 10/3/2023, 6th new புக்லேயும் இருக்குது. அப்போ 6th new புக்லேயும் இருக்குது, 8th புக்லேயும் இருக்குது, டிஎன்பிஎஸ்லேயும் ரெகுலராக கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு கேள்வி இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னே கொடுத்துருப்பேன். இந்த எல்சிஎம் HCF மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கண்டிப்பாக டைரக்ட் கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் எக்ஸாம் ஹாலில் போனால் ஈஸியாக கொஷின் பார்க்கும் போதே இதான்பா ஆன்சர் டிக் பண்ணிட்டு ஷேடோ பண்ணிட்டு அடுத்த கேள்விக்கு மூவ் ஆயிடலாம். சூப்பர். இப்போ எப்படி போகலான்னு பார்க்கலாமா? 18வது கேள்வி. இன்னைக்கு கிளாஸில் 18வது கேள்வி. ஆல்ரெடி ஃபிபோனோக்கி தொடர் வரிசைன்னு ஒரு 17 கணக்கு இன்னைக்கு நடத்தணும். அதுலேயும் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்படி தான் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம், இதில் இந்த கொஷின் கேட்பான் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் நம்ம யூடியூப் சேனலில் போனாவே இருக்கும் இன்னைக்கான வீடியோவில், அதை பார்த்துக்குங்க. ரைட்டுப்பா, கவனிங்க. ஒரு நூல் விற்பனையாளர் 220 கணித நூல்களையும் 380 தமிழ் நூல்களையும் 420 ஆங்கில நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாடவாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். எனில் அதிகபட்சம் எத்தனை பெட்டிகள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா இல்லையான்லாம் எங்க கேள்வி இல்லைங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன் இருந்தாலும் ஓகேவா. மோஸ்ட்லி இதில் என்ன கடைசியாக டு ஃபைண்ட் என்ன கேட்குறான், உங்களுக்கு கொஷினாக என்ன கேட்குறான், அதிகபட்சம் எத்தனை பொட்டி தேவை அப்படின்னு கேட்குறான். அந்த அதிகபட்சம், மேக்சிமம், அதிகமான இந்த மாதிரி கீவேர்டு வந்தாவே கொடுக்குற மதிப்புக்கு HCF கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சால் போதும், கெட்ட கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா சொன்னது? ரைட். இப்போ பாருங்க என்ன நம்ம இதை இப்போ நான் கொஷின் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஒரு கடைக்காரர், புக் கடைக்காரர் வந்து அவர்கிட்ட 220 மேக்ஸ் புக் இருக்குது, 380 தமிழ் புக் இருக்குது, 420 வந்து ஆங்கில புக் இருக்குது. இதை பாடம் வாரியா ஒரு பாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அதில் கணக்கு புக்கு, தமிழ் புக்கு, ஆங்கில புக்கு இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு அவர் வந்து ஒரு பாக்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறார். அப்படின்னா அவர் சம வாய்ப்பில் எல்லாம் ஒரு பாக்ஸுன்னு திறந்தா அதில் தமிழ் புக்கு இருக்கணும், இங்கிலீஷ் புக்கு இருக்கணும், மேத்ஸ் புக்கும் இருக்கணும். அந்த மாதிரி மேக்ஸிமம் எத்தனை பாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாரு. புரியுதா? ரைட். நான் முதலே சொல்லிட்டேன், உங்களுக்கு கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலனாலும் பரவாயில்ல. கடைசியாக டு ஃபைண்டில் மேக்ஸிமம் அதிகபட்சம் அப்படின்ற கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்குற நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சி HCF கண்டுபிடிச்சிருங்க. சரிங்களா? அப்போ என்னன்னா 220ங்க ஒன்று, ரெண்டாவது 380, மூணாவது 420. சரிங்களா? இதை மூணுத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு முதல் ஒரு டானா வகுத்தல் போட்டுறேன். HCF எப்படி கண்டுபிடிக்கலாம்னா மூணு நம்பருமே ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வரணும். அப்படி வந்தால் தான் HCF வெளியே வரும், இல்லைன்னா வராது. ஓகேவா? இப்போ எல்லாத்துலேயும் இங்கே 0 இருக்கிறதால நான் 10ன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா 10ஆம் வாய்ப்பாடில் வரும். கடைசி 0 வந்தாவே அது 10ஆம் வாய்ப்பாடில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது 22 10 200 20. அது உங்களுக்கு தெரியலனாலும் அந்த ஜீரோலாம் கேன்சல் பண்ணி நம்பர் போட்டுங்க. சரிங்களா? 10ஆல் அடிக்கிறதுனா தான் மேட்ரு. ஸோ அப்புறம் 38, அப்புறம் 42. புரியுதா இது வரைக்கும்? சூப்பர். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு டானா வகுத்தல் போடுங்க. போட்டுட்டு நல்லா கவனிங்க. இந்த 22, 38, 42 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வருமா அப்படின்னு கேட்டால் தெரியலையே அப்படின்னா நீங்கள் ரெண்டால், அதாவது பாதியாக மாற்றுருங்க, நம்பர் சின்னதாக ஆகிடும். சரிங்களா? அப்போ நான் ரெண்டால் எடுத்துக்கிறேன். சிலர்லாம் வேறு நம்பர்லாம் எடுப்பாங்க. உங்களுக்கு எதுவுமே புரியலன்னா ஃபஸ்ட்டு பாதியாக மாற்றிருங்க. இங்கேயே நான் பாதியாக மாற்றினா எல்லாத்துலேயும் ஜீரோ இருக்குது. அதனால் 10 வெளியே எடுத்து 10ஆல் அடிச்சிட்டா அந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுன்றதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு அடுத்ததாக எனக்கு தெரியல அப்படின்னா நான் எல்லாத்துலேயும் பாதியாக மாற்ற போகிறேன். அதுக்கு ரெண்டால் அடிக்கிறேன்னு அர்த்தம், பாதியாக மாற்றுறேன்னா. ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ 22ல் பாதி 11, 38ல் பாதி 19, அதுக்கப்புறம் 42ல் பாதி 21. அடடடா, இப்போ நீங்களே கொஞ்சம் கவனிங்களேன். இந்த 11, 19, 21, இந்த 19 ப்ரைம் நம்பர். ஸோ இது வந்து எந்த வாய்ப்பாடுலேயும் வராது அப்படின்னா இத்தோடு முடிஞ்சு போச்சு. 11, 19, 21 எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் வராது. அதனால் அப்படியே நிறுத்திங்க. வந்துச்சுன்னா இன்னொரு டானா வகுத்தல் போட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. சரிங்களா? வரல அப்போ என்ன பண்ணுங்க, இங்கே சைடில் இங்கே இருக்கிற நம்பர்லாம் பார்க்கக்கூடாது. ஹெச்சிஎஃப்னா சைடில் என்னென்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்க. 10 2, 10 2 அப்படியே பெருக்கிங்க. 10 2 20, ஆன்சர் 20. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான்யா. சும்மா நான் பாதி பாதியாக தான் மாற்றணும், பெருசாலாம் பண்ணலங்க. புரியுதுங்களாங்க? கொஞ்சம் புரியுது சார். அடுத்த கணக்கு பாருங்க, தெளிவாக புரியும். ரெண்டாவது கணக்கு, இந்த ரெண்டாவது கணக்கு ஆல்ரெடி இன்ட்ரோவில் சொல்லிட்டு இல்லையா, அது உங்களுக்கு வந்து புரியும். அதனால நான் மூணாவது கணக்கு வரேன். சரியா? ஓகேப்பா. அடுத்தது இது 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துலேயும் 5/10/2023 கேட்டிருக்கான். என்னன்னா, கலை 168 மில்லிமீட்டர் மற்றும் 196 மில்லிமீட்டர் அளவு கொண்ட காகிதத்தாளை தன்னால் முடிந்த அளவு மிக பெரிய அளவில் சமமான சதுரங்களை வெட்ட விரும்புகிறார் எனில் அவர் வெட்டி மிக பெரிய சதுரங்களின் பக்க அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். யோ, இது அளவிலா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. நீங்களே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டு அளவு கொடுத்துட்டான். மிகப்பெரிய, எவ்வளோ பெரிய, அதாவது அங்கே ஒரு பெரிய பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரை அவங்க என்ன பண்ணுறாங்க, சதுர சதுரமாக வெட்டுறாங்க. அந்த சதுரமும் எவ்வளோ மேக்ஸிமம் பெருசாக வெட்ட முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறான். கரெக்டாக உங்களுக்கு நான் முதல்லயே தேறி சொல்லிட்டேன். இந்த நேரத்தில் கொஷின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலனாலும் பரவாயில்லை, கேட்குற கேள்வியை பாருங்க. இதுலேயே நீங்களே பாருங்களேன், மிகப்பெரிய, நான் முதல்ல சொல்லிட்டேன், அதிகபட்சம், மிகப்பெரிய, மேக்சிமம் அப்படின்ற கீவேர்ட்லாம் வந்துச்சுன்னா கொடுக்குற மதிப்புக்கு HCF கண்டுபிடிங்க. அப்போ 168 196ன்னு எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இதுக்கு ஜஸ்ட் ஒரு டானா வகுத்தல் போடுங்க. டானா வகுத்தல் போட்டு இப்போ இது எந்த வாய்ப்பாட்டில் நம்ம அடிக்கணும் அப்படின்னு யோசிங்க. எந்த வாய்ப்பாடில் தெரியலையே. உங்களுக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், உங்களுக்கு இந்த 168 196 எந்த வாய்ப்பாட்டில் வரும்னு தெரியலன்னா உங்களால் பாதியாக மாற்ற முடிஞ்சால் மாற்றுருங்க. அது ரெண்டால் பெருகிறேன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ நான் பாதியாக மாற்றுறதுக்காக ரெண்டு வச்சுக்கிறேன். இப்போ என்ன பண்ணுங்க, இது ரெண்டு இப்படி வகுத்தா வந்துடும்ல, அதுக்கு சொல்கிறேங்க. புரியுதுங்களா? இப்போ 168ல் பாதி எவ்வளோ? 84. பாருங்கள், நம்பர் சின்னதாக மாறிடும். அதுக்கடுத்தது 196ல் பாதி 98ன்னு வந்துடும். புரியுதா? புரியுது. இப்போ இந்த 84ம் 98ம் ஏதாவது வாய்ப்பாடில் வருமானு யோசித்தா அதுவும் எனக்கு தெரியல. ஆனால் என்னால் பாதியாக மாற்ற முடியும், அதனால் நான் ரெண்டால் போட்டுக்கிறேன். அப்போ 84ல் பாதி 42, 98ல் பாதி 49. அடடா, இப்போ பாருங்க சின்ன நம்பர் ஆயிடுச்சு. ஓகேவா? இதுக்காக நீங்கள் பாதி பாதியாக மாற்றிட்டு வரீங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு டானா வகுத்தல் போடுங்க. இப்போ 42 49 ஏதாவது வாய்ப்பாட்டில் வருமானு கேட்டால் 7 7 49, 6 7 42, ஏழாம் வாய்ப்பாட்டில் வருது. அப்படி போட்டால் 6 7 42, 7 7 49 முடிஞ்சிடுச்சு. இந்த 6 7 ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தால் அது எந்த ஒரு வாய்ப்பாட்லையும் வராது. எந்த வாய்ப்பாட்லையும் வரலன்னா அப்படியே நிறுத்திங்க. நிறுத்திக்கிட்டு சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்கணும், அதுதான் HCF. புரியுதா? 2 2 4, 4 7 28 முடிஞ்சிடுச்சு. இதா பாருங்க ஆன்சர். அடா அடா, சிம்பிள், ரொம்ப சிம்பிள். கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை ஆன்சர் போட கிடக்குன்னு பாதி பாதியாக மாற்றி போட்டு வந்துடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்தது 20வது கேள்வி. இது 6th new புக்லேயும் 9/9/2023லையும் TNPSCல கேட்டிருக்காங்க. இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்கட்டுமா? நான் கொஷின் படிச்சிடுறேன். ஏன் இது ஹோம்ஒர்க்குன்னு பாருங்களேன். ஒரு நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியும் பாடவாரியாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களை வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சம் எத்தனை பெட்டிகள் தேவை? இப்போ இது மேக்சிமம் கேட்டுட்டாவே நீங்க இந்த 175, 248, 245, 385க்கு HCF கண்டுபிடிக்கணும். இது ஏன் ஹோம்ஒர்க்குன்னு இந்த கொஸ்டின் பார்த்துட்டீங்களா? 20வது கேள்வி. இங்க பாருங்க, மொத கேள்வி. இங்க பாருங்க, ஒரு நூல் விற்பனையால 220 மேக்ஸ் புக் இருக்குது, 380 தமிழ் புக் இருக்குது, 420 ஆங்கில புக் இருக்குது. சேம் கொஸ்டின்ங்க.
இது வந்து 20/4/2023 கேட்டிருக்கான். நீங்க பாருங்க, மேக்ஸ் புக்கு 220ஆ? அப்படியே வாங்க 20வது கேள்வி பாருங்களேன். இங்க மேக்ஸ் புக்கு 168 இருக்குது. இது இல்லைப்பா, இது இல்லைப்பா, இது இல்லையே, இருங்க இருங்க இருங்க, 1 செகண்டு. 20வதா? 20 இதான் 20வது. சரி சரி, இது பாருங்க, இதுதான் 20 ரெண்டு இடத்துல போட்டிருக்கும் பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹோம்ஒர்க் தானே. இங்கே பாருங்க, அங்கே 220 மேக்ஸ் புக் இருந்துச்சு, இங்கே 385 மேக்ஸ் புக் இருக்கு. அப்படியே வேல்யூஸ் மட்டும் மாற்றிருக்கான், புரியுதா? ஜஸ்ட் வேல்யூஸ் மாற்றி அதே கேள்வி கேட்டான். இது வந்து 6th new புக்கில் இருக்குது. அப்போ மறக்காம இந்த கேள்வி ஹோம்ஒர்க்காக நீங்கள் போட்டு கொடுத்துருங்க, சரிங்களா? புரியுதுங்களா? 20ன்னு போட்டு ஆப்ஷன் ஏ 77, பி வந்து 63, சி வந்து 49, டி 35 அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி 21வது கேள்வி. 21வது கேள்வி என்னன்னா, ஒரு அறையில நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 825 சென்டிமீட்டர், 675 சென்டிமீட்டர் மற்றும் 450 சென்டிமீட்டர் ஆகும். இந்த அறையில் 3 பரிணாமங்களை துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன? இங்க பாருங்க, இந்த அதிகபட்சம், மேக்சிமம், அதிகம், இந்த மாதிரி கீவேட்லாம் வந்துட்டாவே கொடுக்குற மதிப்புக்கு HCF கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த கேள்வி என்ன சொல்றேன்னா, ஒரு ரூம் இருக்கு, அதோட நீளம் வந்து 825, அகலம் வந்து 675, உயரம் வந்து 450 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டான். இது அப்படியே ஒரே டேப்ல எல்லாத்தையும் அளக்கணும், இந்த ரூமையே அளக்கணுமாங்க. அப்போ அந்த டேப் இருக்குல்ல, அது உங்ககிட்ட மேக்சிமம் எவ்வளோ நீளத்துக்கு டேப் இருக்கணும் அப்படின்னு கேட்குறான். புரியுதுங்களா? ஒரு ரூமை நீங்கள் பாட்டுன்னு அளக்கணுங்க, அந்த ரூம் ஃபுல்லாக ஒரே டேப்பில் அளந்து இவ்வளோ இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லணும். அப்படி அந்த ரூமை அளக்கிற அளவுக்கு உங்ககிட்ட மேக்ஸிமம் எவ்வளோ நீளத்துக்கு டேப் தேவை அப்படின்னு கேட்டிருக்கான். அடடா, அப்போ மேக்ஸிமம் சொல்லிட்டான். அப்போ என்ன பண்ணுங்க, 825 ஆமாம், 675 ஆமாம், அடுத்தது 450பா, ரைட்டு. இதுக்கு என்ன பண்ணும், HCF கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இதை சூகணும். பெரிய நம்பர் வச்சுக்கிட்டு கணக்கு போகிறது சிரமம். ஆனால் நீங்கள் பாருங்கள், 5 5 0ன்னு இருக்குது. அப்போ இது அஞ்சாவது வாய்ப்பாட்டில் வரும். அப்போ நம்ம முதல்ல அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போட்டு இந்த நம்பரை சுருக பார்ப்போம், சரிங்களா? இங்கே பாருங்கள், 8 இருக்குதா, ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும், மீதி 3 பக்கத்தில் போடுங்க. 6 5 30ன்னு வரும், மீதி 2 பக்கத்தில் போடுங்க. 5 5 25. புரியுதா சுருகந்து? அடுத்தது இங்கே பாருங்கள், 6ன்றது ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும், மீதி எவ்வளோ இருக்குது, 1 இருக்குது. 5 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போடுங்க, 17 இருக்கும். 3 5 5ன்னு வரும், கரெக்டாக? மீதி எவ்வளோ இருக்குது, 2 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. 5 25ன்னு வரும், 5 5 25. பார்த்தீங்களா? இப்படி தான் செய்யணும். டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். 9 5 45, அந்த 0 அப்படியே போட்டுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடே பாருங்க, சின்ன நம்பராக மாற்றியாச்சு. இப்போ மறுபடியும் நான் 5 வாய்ப்பில் அடிக்கிறேன். ஏன்னா இங்கே 5 5 0 இருக்கு. சூப்பர், அடிக்கலாமா? அப்போது இங்கே பாருங்க, 3 5 5, மீதி 1 இருக்குது. பக்கத்தில் போட்டால் 15 வரும். அப்போ 3 5 5. சூப்பர். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, 3 5 5, ஆஹா 3 5 5 13 தானே இருக்குது. 2 5 10ன்னு வரும். மீதி 3 இருக்குது. பக்கத்தில் போடுங்க 35. 35ன்றது 7 5 35 அப்படின்னு வரும். அடடே. அடுத்தது ஓர் 5 5, மீதி 4 இருக்குது. பக்கத்தில் போட்டால் 40, 8 5 40. அவ்வளோதான். பாருங்க, டக்குன்னு முடிச்சுட்டுனா இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய இந்த 825 675லாம் கொடுத்தான். அது முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக மாற்றிட்டேன். சரிங்களா? இப்போ ஜஸ்ட் ஒரு டானா வகுத்தல் போட்டுங்க. இந்த 33 27 18 ஏதாவது வாய்ப்பாடில் வந்தால் அடுத்த ஸ்டெப்பு போவாங்க, இல்லைன்னா நிறுத்திக்கலாம். வரும், மூணாயிரம் வாய்ப்பாடில் வரும். பார்த்தாவே தெரியுது இல்லை? மூணாயிரம் வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, ஓர் 3 3 ஓர் 3 3, 9 3 27, 6 3 18. சூப்பர், அவ்வளோதாங்க. இப்போ இங்கே பாருங்க, 11 9 6ன்னு வருது. இது எந்த வாய்ப்பாடுலையும் வராது. நிறுத்திக்கிட்டேன். நிறுத்திக்கிட்டு இந்த சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்குங்க, அதுதான் HCF. புரியுதா? 5 25, 25 3 எவ்வளோங்க? 25 25 50, 50 ஒரு 25 75. அப்போ 75 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதாங்க. சூப்பருங்க. புரியுதுங்களா? செம்ம ஈஸி. ஓகேவா? தெளிவாக புரியுதா? இந்த நம்பர் போகிறது தான் ஈஸி. ஐ மீன் அதுதான் கொஞ்சம் கஷ்டம். பட்டு அது கூட கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்தால் ஈஸி. ஏன்னா நான் பாருங்கள் 5 வாய்ப்பாடு, 2 வாய்ப்பாடு, 3 வாய்ப்பாடு இதுதான் போடுறேன். சரிங்களா? கொஞ்சம் நீளமாக வர மாதிரி இருக்கும். சிலருக்கு பெரிய வாய்ப்பாடு தெரிஞ்சால் இப்போ சிலர்லாம் 4ஆம் வாய்ப்பாடு வச்சு போடுவாங்க. ஆனால் நான் 2ஆம் வாய்ப்பாடு வச்சு போடுறேன். 4ஆம் வாய்ப்பாடு போட்டால் ஒரே ஸ்டெப்பு, 2ஆம் வாய்ப்பாடு போட்டால் 2 ஸ்டெப்பு வரும். பட் நம்ம ஸ்டெப்பை விட துல்லியமாக டக்குன்னு போனோம்னா சின்ன நம்பர் வச்சுட்டு போட்டால் தான் ஈஸி. புரியுதுங்களா? அடுத்ததா 22வது கேள்விங்க. 22வது கேள்வி, முழுவதும் நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனில் பாலை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு? பாத்தியா? இந்த பாருங்க, அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டாவே இதுக்கு நீங்க HCF எடுக்கணும். HCF. ஓகேவா? ஸோ என்னன்னா உங்ககிட்ட 80 லிட்டரு, அப்புறம் 100 லிட்டர், 120 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பால் இருக்கு. இதை ஒரு என்ன சொல்றான், கலனின் பாலை சரியாக அளக்கணும். அதாவது உங்ககிட்ட 3 பாத்திரத்தில், ஒரு பாத்திரத்தில் 80 லிட்டர் பால் இருக்கு, இன்னொரு பாத்திரத்தில் 100 லிட்டர் பால் இருக்குது, இன்னொரு லிட்டர் 120 லிட்டர் பால் இருக்கு. இது எல்லாத்தையும் அழகாக சரியாக அளந்து கொடுக்கணும். அப்படி சரியாக அளந்து கொடுக்க அந்த அளக்கிறோம்ல, அந்த அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவா இருக்கணும் அப்படின்னு கேட்குறோம். நீ 85 லிட்டர் ஊற்றினாலும் அளக்கணும், 100 லிட்டர் ஊற்றினாலும் அளக்கணும், 120 லிட்டர் ஊற்றினாலும் அளக்கணும். அப்போ உங்ககிட்ட அந்த அளக்கக்கூடிய கொள்கலன் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்குறான். ஐயா சாமி புரியலையே. புரிய வேணாம், கான்செப்ட் புரியவே வேணாம். எனக்கு தேவை 3, இங்கே ஒரு 3 மதிப்பு கொடுத்துட்டான்.
அதில் வந்து அதிகபட்சம்னு சொல்லிட்டான். அதிகபட்சம்னாவே இந்த மதிப்பெல்லாம் HCF கண்டுபிடிங்க. அப்போ 80 ஓகே, 100 ஓகே, 120 சூப்பர். எடுத்துக்கிட்டா நெக்ஸ்ட்டு ஒரு டானா வத்தல் போட்டுங்க. நான் இது பாருங்க 0 இருக்கிறதால முதல்ல இந்த 0 எடுக்கணும்னா 10ஆல் அடிச்சிடலாம். 10ஆல் அடித்தா இது 8ன்னு வரும், இது 10ன்னு வரும். ஒரு 0 மட்டும் கேன்சல் ஆகிடும். பாருங்க சின்ன நம்பராக மாறிடுச்சா? இப்போ மறுபடியும் ஒரு டானா வத்தல் போடுங்க. 8 10 12 எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்னு கேட்டால் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். அதை நான் செஞ்சுக்கிறேன். 8ல் பாதி 4, 10ல் பாதி 5, 12ல் பாதி 6. ஸோ இப்போ பாருங்கள், 4 5ன்னு பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாவே அது எந்த வாய்ப்பாடுலேயும் வராதுன்னு அர்த்தம். பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தாலே வராது, சரியா? அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அப்போ இங்கே பாருங்கள், சைட்டில் இருக்கிற நம்பரை பெருக்குனா அதுதான் HCF. கரெக்டா? 10 2 20, 20 20 லிட்டர், அவ்வளோதான். சூப்பர் சூப்பர். அடா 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 அடா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு போடலாம், சரிங்களா? புரியுதுங்களா? அளக்கக்கூடிய டிவைஸ் தான் கேட்டுருக்காங்க தவிர மொத்தத்தையும் ஊற்றி வைக்கிற டிவைஸ் கேட்கல. அதனால என்னப்பா 20 லிட்டரு அங்கே கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்களா கேட்காதீங்க, சரிங்களா? கான்செப்டை புரிஞ்சுங்க, ஆன்சரை வந்துடும், சரிங்களா? அடுத்ததா 23வது கேள்விக்கு வந்தாச்சு. இது உங்களுக்கு ஓமா இருக்குங்க. 23வது கேள்வி என்னன்னா, உங்களிடம் 20 மாம்பழம் இருக்குது, 15 ஆப்பிள்கள் உள்ளது. இதை வச்சிருக்கீங்க. இப்பழங்களை சமமாக நீங்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுத்து உதவ நினைக்கிறீர்கள் எனில் அதிகபட்சம் எத்தனை குழந்தைகளுக்கு உங்களால் உதவ முடியும்? பாருங்க, 8th new புக்கில் இருக்குது. ஸோ உங்ககிட்ட 20 மாம்பழம் இருக்குது, 15 ஆப்பிள் இருக்குது. இது வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நல்ல மனசோட நீங்கள் நினைக்கிறீங்க, போயிட்டு கொடுக்குறீங்க. அப்படி சமமான முறையில் கொடுத்தீங்கன்னா உங்களால் எத்தனை குழந்தைகள், மேக்சிமம் எத்தனை குழந்தைகளுக்கு உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்னு சொல்லிட்டாவே இந்த 20க்கு 15க்கு HCF எடுங்க, ஆன்சர் வந்துடும். இது நான் முக்கால்வாசி முடிச்சிட்டேன். 23வதுக்கு அப்படியே கமெண்ட் பண்ணுறேங்க. Option A 35, B 10, C 15, D 5. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்கோ. அடுத்த கேள்வி ஃபைனல் கேள்விங்க, சரிங்களா? கடைசி கேள்வி. இது வந்து 6th new புக்கில் இருக்குது. இது கொஞ்சம் பார்க்கணும், ஏன்னா இந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாருங்க, உங்களுக்கு புரியும். 20 மீட்டர் 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் கமா 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் அளவு கொண்ட கயிற்றின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம். அதாவது இந்த ஒரு கயிறு எடுத்தா 1 மீட்டர் 20 சென்டிமீட்டருக்கு தான், இன்னொரு கயிறு எடுத்தா 3 மீட்டர் 60 சென்டிமீட்டருக்கு தான், இன்னொரு கயிறு எடுத்தா 4 மீட்டருக்கு தான். இந்த 3 கயிறையும் நான் ஒரு டேப் வச்சு அளக்கணும். அந்த டேப்பும் கயிறாக இருக்குது. நான் இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு நம்பர்னு ஒரு கயிறு வச்சுருப்போம், இது 5 மீட்டர் இருக்குது, இது 10 மீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி நீங்கள் ஒரு கயிறு வச்சுட்டு அளக்க போகிறீங்க. அப்படி இந்த மூணுத்தையும் அளகணும்னா மேக்சிமம் உங்ககிட்ட எவ்வளோ நீள கயிறு இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இதில் அதிகபட்சம்னு சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மூணு மதிப்புக்கும் HCF கண்டுபிடிச்சாவே போதும். ஆனால் இங்கே பாருங்க, 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர். 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர்னா ஒன்று மீட்டரில் இருக்குது, இன்னொன்று சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போது இதில் கணக்கு போட முடியாது. ஒன்று ரெண்டுமே மீட்டராக மாற்று, இல்லை ரெண்டுமே சென்டிமீட்டராக மாற்றிடு. நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுங்க. அதாவது பெருசு சின்னதாக மாற்றுங்க, ஈஸி. ஓகேவா? 1 மீட்டர் அப்படின்றது 1 மீட்டர் அப்படின்றது 100 சென்டிமீட்டருங்க. ஓகேவா? அப்போ அங்கே வாங்களேன், நான் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். 1 மீட்டர் இது பாருங்க, 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர். ஓகேவா? அப்போ 1 மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அந்த 20 சென்டிமீட்டர் இருக்குது, கூட்டினா 120 சென்டிமீட்டராக மாறிடும். கரெக்டாக புரியுதுங்களா? இப்போ ஒரு கயிறோட நீளம் 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் இருக்குது. இது நான் சென்டிமீட்டராக மாற்ற போகிறேன். அப்போ அந்த 1 மீட்டரை 100 சென்டிமீட்டராக மாற்றிட்டேன். இந்த பக்கத்தில் இருக்கிற 20 கூட்டிக்கிட்டேன், 120 சென்டிமீட்டர். புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட்டு இதை அழிச்சிடுறேன். அடுத்தது 300 மீட்டர் 60 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த 300ன்றத நான் மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றோம்னா 100, அதாவது 1 மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டர். அப்போ 3 மீட்டர்னா 300 மீட்டர், 300 சென்டிமீட்டர். ஓகேவா? 3 மீட்டர்னா 300 சென்டிமீட்டர். ஆல்ரெடி அங்கே ஒரு 60 சென்டிமீட்டர் இருக்குது, கூட்டினா 360 சென்டிமீட்டர். கரெக்டாக புரியுதுங்களா? புரியுதா? ரைட். அடுத்ததுங்க, அடுத்தது வந்து 4 மீட்டர்னு சொல்லிட்டான். 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர், 4 மீட்டர்னா 400 சென்டிமீட்டர். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இது போட்டோமா, 120 சென்டிமீட்டர், 360 சென்டிமீட்டர், 400 சென்டிமீட்டர். அவ்வளோதான். இப்போ எல்லாம் சென்டிமீட்டராக மாறிடுச்சு. அப்போ இப்போ தாராளமாக நம்ம ஒரு கொஷின் போடலாம். ஃபஸ்ட்டாக நான் இந்த 10 வச்சு வெளியெடுக்கிறேன், ஏன்னா ஜீரோலாம் கேன்சல் ஆகிடும். 12, 36, 40 அப்படின்னு வரும். கரெக்டாக? மறுபடியும் ஒரு டானா வகுத்தல் போட்டு இதில் எதில் அடிக்கலாம் அப்படின்னு யோசித்தா 4 வாய்ப்பில் அடிக்கலாம். கரெக்டாக? ஏன்னா இங்கே பாருங்க, 4, 36, 12லாம் 4 வாய்ப்பில் வரும். 4ன்னு எடுத்துக்கிட்டா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 முன்னாங்க 12, 9 4 36, 10 40. பாருங்க, 10 4 40. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம், இது 10 4 40 சரியா போச்சு. இப்போ 3 9 10 ஏதாவது வாய்ப்பாடில் வருமானா வராதுங்க, முடிஞ்சிடுச்சு. அப்போ இங்கே சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்கினா போதும். 10 4 பெருக்கினா 10 40. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. இங்கே பாருங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த கேள்வி நேரடியாக கேட்க போறான்றத அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்டு வரோம். அதில் இந்த டைப்பில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிக்ஸ்த்து புக்லேயும் எயித்து புக்லேயும் 2023 நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்லையும் அடிக்கடி கேட்டிருக்கான். அதனால் இந்த கேள்வி எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா பார்த்துங்க, ஆன்லைன் டெஸ்ட் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக எல்சிஎம்ல வந்து ஒரு 5 கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன், அதையும் அடுத்த வீடியோவில் இன்றைக்கே பார்க்கலாம். Bye brother and sister.